Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இப்போது இதனோட முன்னாடி வீடியோவில் நம்ம லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறது ஸ்டார்டிங்கிலிருந்து பட்டி வைக்கிற வரைக்கும் பார்த்துருந்தோம். நான் இப்போ இதுக்கு ஓவர்லாக் பண்ணிட்டு வந்துட்டேன். அடுத்த ஸ்டெப்லேருந்து நம்ம இப்போ தைக்கலாம். இப்போ இந்த துணியை எடுத்துக்கோங்க. இந்த பகுதி இப்படி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு படிமான தையல் போடுங்க. கீழே தள்ளி வேண்டாம், மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சில் மேலே தள்ளி நான் தைச்சி முடிச்சுட்டு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு கிட்ட எப்படி இருக்குதுன்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு படிமான தையல், அதாவது இந்த பகுதி இருக்குது இல்லைங்களா, இது இப்படி மேலே வச்சுருங்க. மேலே வச்சுட்டு இப்படி ஒரு படிமான தையல் 1/4 இன்ச்சு மேலே. ஓவர்லாக் மிஷின் இல்லாதவங்க பட்டியை பிசிறு இல்லாமல் கூட தைச்சி பழகிக்கோங்க. அதுக்கான வீடியோஸும் நம்மளோட சேனல்லையே இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மேலே தள்ளி இந்த தையல் வந்து இதில் போய் சிக்காமல் இந்த மாதிரி தைச்சி முடிங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பகுதி இருக்கு இல்லையா, ரைட் சைடு, இதை எடுத்துக்கோங்க. இந்த பிசிறுகளை எல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு வி பட்டி வைப்போம். இந்த 2.5 இன்ச்சில் கட் பண்ணின துணி இருக்குது இல்லைங்களா, இதனோட இந்த பகுதியை இப்படி மேல் பக்கமாக வைங்க. இதை தூக்கி இது மேலே இப்படி வைங்க. வச்சு ஒரு தையல் அப்படியே ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு தையல் ஃபுல்லாக போட்டுடுங்க. போட்டுட்டு முடிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது வி பட்டி வைக்கிறவங்க வி பட்டி வைக்கலாம், இல்லை பார் கட்டி கொக்கி வைக்கிறவங்க பார் கட்டி கொக்கி வைக்கலாம். நான் வந்து வி பட்டி தான் வைக்க போகிறேன். இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணுங்கள். நல்லா இந்த பிசுறுகள் இல்லாமல் கரெக்டாக இந்த தையலுக்குள்ளே விழற மாதிரி, ரொம்ப இங்கேயும் போயிடக்கூடாது, ரொம்ப இங்கேயும் வந்துடக்கூடாது. சரியாக இந்த தையல் உள்ளே போயிடணும். ஜாயின் பண்ணின தையல் உள்ளே போயிடணும். அதுக்கு அடுத்த நூலிலிருந்து நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அளவு வந்து மாறவே மாறாது, சரியாக இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு தான் நீங்கள் வந்துட்டு வி பட்டி வைக்கணும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம கழுத்து தைக்கும்போது அது உள்ளுக்குள்ளே போயிடும். அதனால் 1/4 இன்ச் விட்டுட்டு வி பட்டி ஃபஸ்ட்டு we வை, we கொக்கி கொக்கி வைக்கிறதுக்கான வி இது கரெக்டாக ஒரு 1/4 இன்ச் 1/4 இன்ச்சில் நடுவில் கொக்கி போகிற மாதிரி கேப் இருந்தால் போதும். உங்களுக்கு புதுசாக தைக்கிறவங்களுக்கு 5 பாயிண்ட் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ஒன்று, கீழே ஒன்று, ஃபஸ்ட்டு சென்டரில் ரெண்டையும் அடித்து நடுவில் ஒன்று, மூணாவது ஆச்சுங்களா. அடுத்தது அந்த நடுவில் நடுவில் இன்னொன்று இன்னொன்று போட்டிங்கன்னா அஞ்சுமே கரெக்டான இடத்துல பொருந்தும். இதில் ஒரு டிப் என்னென்னா, அந்த ஃபஸ்ட்டு 3 கொக்கிகளுமே வந்து அந்த பட்டியினுடைய உள்பகுதிக்குள்ளே, பட்டிக்குள்ளே நாலாவது கொக்கி வரணும், அஞ்சாவது கொக்கி வரணும் பட்டியில். மூணாவது கொக்கி வந்து பட்டிக்குள்ளே வரக்கூடாது, பட்டிக்கு மேலே இருக்கணும். இந்த டிப்பை நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. அப்போ ப்ளவுஸ்னோட கப் ஷேப் வந்து நல்லா ப்ராப்பராக நல்லா இருக்கும். கடைசியில் முடிக்கும்போது இந்த பிசுரை உள்ளே தள்ளி முடித்து கரெக்டாக முடித்து இதை வந்து லாஸ்ட் இதை நம்ம லாஸ்ட்டு கொக்கி வைக்கிற இந்த பகுதியை we shape வந்து தைக்கிறோம். இதில் சிலர் பார் கட்டி தைக்கிறவங்க நேர் தையலாகவும் போட்டுக்குவாங்க. நான் இந்த இடத்துல கெட்டி தையல் போட்டு முடிச்சிட்டேன். அடுத்தது இந்த இடத்துக்கு வந்து கொக்கி வைக்கிற பகுதி. இதுக்கு கொக்கி வைக்கிற பகுதிக்கு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த துணியை இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இதை எடுத்துக்கோங்க. இந்த பகுதியை இப்படி மேலே வைங்க. சரிங்களா? அதில் ரைட் சைடில் கீழே வச்சோம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இதை மேலே வச்சு ஒரு தையல் போட்டுட்டு வரலாம். நம்ம கால் இன்ச்சில் அதே மாதிரி கால் இன்ச்லேயே போடுங்க, ஜாஸ்தி வேண்டாம். ஜாஸ்தியாக தைச்சிங்கன்னா அளவுகள் மாறுபடும் உங்களுக்கு. எடுத்துட்டு இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி நகத்தில் ஒரு கீறல் போட்டுடுங்க. போட்டுட்டு இந்த கீழே பகுதியை இவ்வளோ நீளம் வேணாம், நம்ம கரெக்டாக மடக்கி தைக்கிற அளவு மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்படி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி பிடிங்க. இப்படி பிடிச்சி இங்கே மேலே ஒரு படிமான தையல் இது மேலேயே எஜ்ஜிலேயே போட்டுட்டு வாங்க. இது உள்ளே மடக்கி தைக்கிறோம். சரிங்களா? மெஜ்ஜில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த ஓரத்தை இந்த மாதிரி மடக்கி ஃபோல்ட் பண்ணி ரெடியாக கையில் பிடிச்சிக்கோங்க. இந்த ஓரத்தை இங்கே கொண்டு வந்து தான் நம்ம முடிக்க போகிறோம். இதுவும் நான் மடக்கி பிடிச்சிருக்கேன் இல்லையா, அதை வந்து இப்படி திருப்பி தைக்கிறேன், கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி கரெக்டாக ஒரு இன்ச் இருந்தால் இது போதும். சரிங்களா? ஆச்சு. இப்போ ஃப்ரண்ட் தட்டு நமக்கு ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம பேக் தட்டில் ஜாயின் பண்ணணும். சரிங்களா? எடுத்துக்குவோம் தைச்சதை. இப்போ நம்ம பேக் தட்டு இருக்குது நம்ம கையில். கரெக்டான 13.5 இன்ச்சில் இருக்கா பேக் தட்டு அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும் இப்போது. சரிங்களா? தைக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும் எப்போவுமே நீங்கள். சரியாக ரெண்டையும் ஒரே அளவு மடித்து வச்சுக்கிறேன். அவங்க 12.5 இன்ச்சு தான் இருந்துச்சு, கொஞ்சம் ஜாஸ்தி கேட்டிருக்காங்க. நான் 1 இன்ச்சு வச்சுருக்கேன். பார்க்கலாம். 13.5 இருக்குது. இந்த சரியான பிசுறுகளை மட்டும் லைட்டாக எடுக்கிறேன், நான் எதையுமே வெட்ட மாட்டேன், கவனிச்சுக்கோங்க. இந்த பிசுறுகளை மட்டும்தான் லைட்டாக எடுத்து நேர் பண்ணுறேன். சரிங்களா? அவ்வளோதான். இப்போது இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த பகுதியை கரெக்டாக இந்த நல்ல பக்கமும் இந்த நல்ல பக்கமும் ஒன்றா இருக்கணும். ஷோல்டர் துணி எடுத்து இப்படி வைக்கணும். வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்தால் இது கரெக்டாக இருக்குமா அப்படின்றத வச்சு தைங்க. இதை வச்சு தைச்சிங்க அப்படின்னு சொன்னால் இது தப்பாக வரும். இதனால் இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கழுத்து பகுதி தான் இந்த கழுத்து பகுதி தான் இந்த கழுத்து பகுதி கிட்ட வரணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுட்டு இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுங்கள். இந்த கைப்பகுதி வந்து இந்த கைப்பகுதி கிட்ட இருக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷோல்டர் ரெண்டையும் கரெக்டாக வச்சு இப்போ நான் ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே ஒரு பாயிண்ட், அரை இன்ச்சும் இல்லை, அந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கேன். ஒரு தையல் போட்டிருக்கேன். அடுத்த ஷோல்டரையும் அதே போல் நான் பண்ணுறேன், ஜாயின் பண்ணுறேன். கவனிங்க, சரியாக வைங்க ரெண்டையுமே. டபுள் ஸ்டிச் போடுறேன். இப்போது இந்த ஷோல்டர்லாம் பிசுறு இல்லாமையே தைக்கலாம். அதுக்கான வீடியோக்கள் தனியாக போடுறேன் உங்களுக்கு. இப்போது பிகினர்ஸ் கற்றுக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி கற்றுக் கொடுக்குறேன் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ வந்து ஷோல்டர் நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்தது வந்து கை ஜாயின் பண்ணணும், சரிங்களா? கை ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த ஷோல்டர் பகுதி ரெண்டையும் போட்டுட்டு இந்த இடம் ப்ளவுஸ் எந்த இடத்துல வருமோ அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் மேலே இருக்குது இல்லைங்களா? இதை வந்து நீங்கள் இப்படி கரெக்ட் பண்ணி எடுத்துருங்க. ரெண்டும் ஒரே ஈவனாக வர மாதிரி கரெக்ட் பண்ணி எடுத்துடலாம். இது சின்ன ப்ளவுஸு, அதனால் ஆம்கோல் சுற்றளவு வந்து கம்மியாக இருக்குது. பெரிய ப்ளவுஸாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், சரிங்களா? இப்போ இதுலேயும் நான் முன்கை வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக எடுத்துட்றேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இது எல்லாத்தையுமே நம்ம கட்டிங் பண்ணும்போதே தான் பண்ணி வச்சிருக்கணுமா அப்படின்றது இல்லை. தைச்சு முடிச்சதுக்கப்புறமும் அப்பப்போ சரி பண்ணிக்கலாம். பட்டி கை எல்லாத்தையுமே நீங்கள் அப்பப்போ கரெக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ கைப்பகுதியை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கை துணி தைச்சது இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இப்போ கையினுடைய முன்கை பகுதி, இந்த முன்கை இருக்குது அப்படின்னு சொன்னால் இங்கேயும் இந்த முன்கை தான் ஸ்டார்ட் பண்ணணும், ஃப்ரண்ட்டு, சரிங்களா? இந்த சென்டர் இருக்குது இல்லையா, இந்த சென்டரை இந்த ஷோல்டரோட இந்த எட்ஜில் வச்சுக்கோங்க. இப்படியே வச்சிங்கன்னா இது இப்படி வச்சுட்டு வாங்க. இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதோ அங்கேருந்து ஸ்டார்ட் கொடுங்க. கரெக்டாக இருக்குது. இதுக்கு நான் இங்கேருந்து ஸ்டார்ட் கொடுக்குறேன் உங்களுக்கு. இதுவும் அப்படி தான், 1/4 இன்ச்சுக்கு கொஞ்சம் மேலே, ரொம்ப எட்ஜ்லேயும் வேண்டாம் இதுலேயும் வேண்டாம். இப்படியே வச்சு இழுத்து பிடிக்காமல் தையல் கொண்டுட்டு வாங்க. இழுத்து பிடிக்காமல் தையல் கொண்டு வாங்க. இதனோட கழுத்து ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கழுத்து ஃபினிஷிங் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். அது கற்றுக்கிட்டிங்கன்னா சிந்தட்டிக் சாரிக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ஈஸியாகவும் இருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். சிந்தட்டிக் ப்ளவுஸ் தைச்சா ஒரு இதுவே இருக்காது. சிந்தட்டிக் ப்ளவுஸ்னால் நீங்கள் இனிமேல் பயப்படவும் மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? டபுள் ஸ்டிச் போட்டுக்கிற கையை, இன்னொரு கையும் நான் தைச்சு காமிக்கிறேன், நீங்கள் கவனிங்க.
அடுத்து இன்னொரு ப்ளவுஸு, அடுத்த கை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதையும் மடித்து இப்படி போடுங்க. போட்டுட்டு சரியான இடத்துல வச்சுட்டு எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்றத பாருங்கள். இதுலேயும் லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்குது, நம்ம மார்க் பண்ணிடுவோம். இது வரைக்கும் நமக்கு நேராக வரணும், இதுக்கு மேலே இப்படி வரணும். சரியா? மார்க் பண்ணிவிட்டு இந்த லைட்டாக இருக்கிறத மட்டும் எடுத்துருங்க, எக்ஸ்ட்ரா எடுக்காதீங்க. இதுலேயும் நம்ம முன்கை வெட்டிடுவோம். இங்கே இந்த தையலுக்குள்ளே போகிற இடத்துக்கு முன்கை வேண்டாம், இந்த இடத்துல தான் வேணும். லைட்டாக உடஞ்சி எடுத்தாச்சு. இப்போ முன்கை நமக்கு இதுலேயும் இந்த கை தைக்கும் போதும் அந்த முன்கை பின்கை கரெக்டாக வச்சு தைங்க. இது பின்னாடி கை, இது ஃப்ரண்ட்டு, இதுதான் ஃப்ரண்ட்டு. சரிங்களா? இப்போ இதில் நம்ம கட் கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த சென்டரை வந்து இந்த ஷோல்டரில் இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படியே இழுத்து பிடிக்காமல் இப்படியே வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு அளவுக்கும் கரெக்டான ஆம்கோல் அளவு வெட்டியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி சரியாக வரும். சில ப்ளவுஸுக்கு பத்தாமல் இருக்கும். பத்தாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் மறுபடியும் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வெட்டலாம், அதனால் ஒன்றும் தப்பு வராது. பெருசாக மட்டும் வெட்டிடாதீங்க. பெருசாக வெட்டினீங்கன்னா மறுபடியும் சின்னது பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். சரிங்களா? அதனால் சின்னதாக இருந்தால் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு கூடுதல் படுத்திக்கலாம். அதனால் எப்போவுமே ஆம்கோல் சுற்றளவு கொஞ்சம் சின்னதாக வெட்டினா கூட பிரச்சனை வராது. நம்ம அதுக்கப்புறமா கூட சரி பண்ணிக்கலாம். பெருசு மட்டும் வேண்டாம். இது வந்து நம்ம வெட்டின 4.5 இன்ச் அளவு வந்து இந்த 32 இன்ச்சுக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. துளி கூட இந்த கையினுடைய துணியும் அந்த பக்கம் போகலை, ப்ளவுஸ்னுடைய துணியும் அந்த பக்கம் போகலை, இல்லைங்களா? இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணுங்கள், 32 இன்ச்சுக்கு சரியாக வரும். இப்போ நான் டபுள் ஸ்டிச் போட்டுட்ருக்கேன். இது போல தான் சைடு ஜாயின் பண்ணும்போது மேலே கீழே வருமா அப்படின்னு கேட்டால் சம்டைம்ஸ் அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு அடுத்து நான் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போது இடுப்பு சுற்றளவு நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவெடுத்து மார்க் பண்ணிடலாம். சரிங்களா? பாருங்கள், இந்த தையலும் இந்த தையலும் எங்கே இருக்குது அப்படின்றத கரெக்டாக ஒன்றா இந்த ஓரத்தில் இப்படி கொண்டு வந்துடக்கூடாது, இந்த ஓரத்தில் இப்படியும் கொண்டு போயிடக்கூடாது. கரெக்டான நடுவில் வைக்கணும். நீங்கள் இந்த பக்கம் டிஸ்டன்ஸ் எவ்வளோ விடுறீங்களோ அதே அளவு தான் இந்த பக்கமும் இருக்கணும். அந்த மாதிரி வைங்க. இது ஃபுல் வாயில் ப்ளவுஸு, இது லைனிங் கிளாத். அதனால் இதில் ஒரு 1/4 இன்ச் நமக்கு கூட வேணும். அதையும் கணக்கில் வச்சுக்கோங்க. எப்போவுமே அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா ஃபுல் வாயில் ப்ளவுஸுக்கு ஃபுல் வாயில் கொடுக்க சொல்லுங்கள், லைனிங் ப்ளவுஸுக்கு லைனிங் ப்ளவுஸை கொடுக்க சொல்லுங்கள். அப்போ தான் அளவுகள் மாற்றம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றத வர்ற கஸ்டமருக்கு நீங்கள் தெளிவாக சொல்லிடுங்க. சரிங்களா? இப்போது நம்ம இந்த வி பட்டி வச்சுருக்கிற இது இருக்கு இல்லையா, அதே பட்டியை தான் நான் இதுக்கு அளவெடுக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வருது. சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டு சைடு மார்க் பண்ணினது இருக்கும் இல்லையா, இதை எடுத்துக்கோங்க. சரியா? இந்த துணி வந்து இப்படி இப்படி இப்போ இந்த ரெண்டு இங்கே இருக்குது அப்படிங்கும்போது இப்படி வச்சிங்கன்னா இது வெளியில் வரும், இதை விட இது வெளியில் வரும். இப்படி வச்சா அளவு இது வந்து சின்னதாகும். அதனால் அப்படி வைக்கக்கூடாது. இந்த துணிகளை கரெக்டான அளவு தான் நம்ம வெட்டியிருக்கிறோம் அப்படிங்கும்போது நீங்கள் சரியாக இங்கே வைங்க. இங்கே வச்சுட்டு இந்த பகுதி இங்கே இருக்குது, இந்த பகுதி இங்கே இருக்குது, இதனோட அளவு இங்கே இருக்குது. ஆனால் நீங்கள் ரெண்டையும் சேர்த்து நடுவில் இந்த இடத்துல தைக்கலாம். சரிங்களா? கரெக்டாக வரும். இப்போ நம்ம இது கரெக்டாக இருக்குதா அப்படின்றத ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு தான் தையல் போடணும். கையை இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தைக்கும்போது சுருக்கு இல்லாமல் கரெக்டாக வருதாங்கிறது ஓரளவுக்கு தெரியும். எங்கேயும் சுருக்கு இல்லாமல் கரெக்டாக வருது. நான் இப்போ இதில் ஸ்டார்ட் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா வரவங்க நீங்கள் பிடிச்சி தைச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இவங்களோட கை சுற்றளவு பார்த்திங்கன்னா 4.5 இன்ச்சு. 4.5 இன்ச்லேயும் நான் மார்க் பண்ணிக்கிறேன் கையினுடைய சுற்றளவில். அப்போ தான் நம்ம அந்த தையல் மார்க் பண்ணி கொண்டு வரத்துக்கு வசதியாக இருக்கும். சரிங்களா? 4.5 இன்ச்சில் மார்க் பண்ணிடுறேன். இப்போ நான் இதை எப்படி கொண்டு வரேன் அப்படின்றத பாருங்கள். இப்படியே நேராக இந்த 4.5 இன்ச்சில் கொண்டு வந்து முடிக்க போகிறோம். இந்த கைப்பகுதி ரெண்டு இப்படி மேலே இருக்கணும். அதே போல் அடுத்த பகுதிக்குமே நம்ம மறுபடியும் பட்டியை வச்சு மார்க் பண்ணுவோம். சம்டைம்ஸ் ஒரு பக்கம் கரெக்டாக இருக்கும், இன்னொரு பக்கம் கூட எக்ஸ்ட்ராவும் இருக்குங்க. அதெல்லாம் பெரிய மிஸ்டேக்ஸ் கிடையாது. பார்க்கலாம் நம்ம இதுலேயும். இப்போ இந்த பட்டி கொக்கி பட்டி இருக்குது. அளவு ஏ அளவு சரியாக இந்த மாதிரி வைங்க. தைக்கும்போது இந்த மாதிரி வைங்க. இந்த ரெண்டு அளவுகளும் ஒன்றா இருக்கணும். இந்த மாதிரி வைங்க. இது இந்த பட்டி இப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக இப்படி கொண்டு போயிடாதீங்க. இந்த மாதிரி வைங்க. இதுதான் நம்ம வெட்டின கரெக்டான அளவு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று இங்கே இருக்குது. ரெண்டுக்கும் சேர்ந்தா நடுவில் தான் நான் இங்கே தான் தையல் போட போகிறேன். சரிங்களா? இதுலேயும் ஸ்டார்ட் கொடுத்துட்டு நான் வந்து கைக்கு 4.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அதிலிருந்து ஸ்ட்ரைட் கொடுத்தோம்னா அழகாக வரும். உடம்பு சுற்றளவு மாறவே மாறாது, உங்களுக்கு சரியாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதில் வந்து நம்ம 4.5 இன்ச்சில் மார்க் பண்ணிடலாம். ஸ்டார்ட் கொடுத்துட்டு நீல கையாக இருந்தால் கொஞ்சம் தூரம் தைச்சிட்டு அதுக்கப்புறமா மார்க் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே புதுசாக தைக்கிறவங்க இந்த மாதிரி பென்சிலில் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அது இதுவும் கரெக்டாகவே இருக்குது. எங்கேயும் மேலே கீழே ஏறிக்கு தாழ வரலை. இப்படி இப்படி போடுங்க கோடு. சரிங்களா? இப்போ நம்ம அடுத்தடுத்து 3 தையலும் ஒன் பை ஒன்னாக இதே மாதிரி நம்ம போட்டுக்குவோம்.
ரெண்டு சைடுமே 3 3 தையல் போடுங்க. எப்போவுமே ப்ளவுஸுக்கு 2 தையலோட நிறுத்த வேண்டாம். சப்போஸ் அவங்க பத்தலை அப்படின்ற மாதிரி பிரித்து ஏதாவது விட்டாங்கன்னு சொன்னால் ஒரு தையல் தான் இருக்கும் ப்ளவுஸ்க்கு. நீங்கள் வந்து 3 தையல் போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு தையல் பிரித்தா கூட மீதி எக்ஸ்ட்ராவாக இன்னும் 2 தையல் இருக்கும். அதனால் எப்போவுமே 3 தையல் போடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் எந்த இடம் புரியலை அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். சரிங்களா? இப்போ தைச்சாச்சு. அடுத்து இதனோட கழுத்து பீஸ் வீடியோவை உங்களுக்கு நான் தனி வீடியோவாக போடுறேன். அது கொஞ்சம் நல்லா புரிகிற மாதிரி போடணும். லைனிங் ப்ளவுஸ்க்கு கழுத்து எப்படி வைக்கிறது அப்படின்றது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.